ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை சூப்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: சோம்பு, கிராம்பு, சீரகம். சோம்பும் சீரகமும் கரெக்டாக அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கிராம்பு வந்து ஒரு 3 இல்லை 4 எடுத்துக்கோங்க. இஞ்சி லைட்டாக தட்டி எடுத்துக்கோங்க. தட்டி எடுத்தால் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் முருங்கைக்கீரையை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. சின்ன சைஸ் தக்காளி, அதே அளவுக்கு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம், ரெண்டுமே ஒரே சைஸாக எடுத்துக்கோங்க. ரெண்டையும் முடிஞ்ச அளவுக்கு பொடி பொடியாக அறுத்துக்கோங்க. பொடி பொடியாக அறுத்தீங்கன்னா கொஞ்சம் பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த சூப்புக்கு வந்து எண்ணெய் வந்து அதிகம் தேவைப்படாது. அதனால் நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் மட்டும் ஊற்றுங்க. அதிகம் எண்ணெய் தேவையில்ல. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சோம்பு, சீரகம், கிராம்பு போட்டுட்டு அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஏன்னா எண்ணெய் கம்மியாக இருக்கிறதுனால அடி பிடிக்க பார்க்கும் உடனே. அதனால் கொஞ்சம் லைட்டாக அடுப்பை ஸ்லோ பண்ணிட்டு போட்டுக்கோங்க. முடிஞ்சளவுக்கு அடுப்பை வந்து சிம்மில் வச்சு அடுப்பை சிம்மில் வச்சு வணக்கிறத பாருங்கள். அதேமாரி இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அது போடுங்க. அதுவுமே இஞ்சியும் பூண்டுமே அடி பிடிக்கும். அதனால் அடுப்பை ஸ்லோவாக மிஞ்சி மிஞ்சி போனால் ஸ்லோவாகவே வச்சுக்கோங்க. அதிகமாக ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க. லைட்டாக ரோஸ்ட் பண்ணுங்கள். இந்த சூப்பு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்கள் தம்பிக்கும் பிடிச்சிச்சி, எங்கள் பாப்பாவுக்கும் பிடிச்சிச்சி. அதனால் இந்த வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த சூப் ரொம்ப பிடிக்கும். தக்காளி வெங்காயத்தையும் பொடி பொடியாக அறுத்து வச்சுருக்கிறீங்க பார்த்தீங்களா. அடுத்தது வந்து வெங்காயம் போடுங்க. வெங்காயம் வந்து அதிகம் வணங்க வேண்டாம். வெங்காயம் வந்து லைட்டாக வணங்கினாவே போதும். ஏன்னா லைட்டாக வணங்கினா கொஞ்சம் இந்த வெங்காயம் கடிப்படுற மாதிரி இருந்தால் சூப் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா கீரை போட்டுக்கிறதுனால அதனால் அது கொஞ்சம் இது கடிச்சிட்டு சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வெங்காயம் போட்டு லைட்டாக அந்த கம்பி பதம் வெங்காயம் வந்து ஒரு லைட்டாக லைட்டாக கலர் மாறல, அந்த கலர் இருந்தால் ஓகே. அது ஆனதுக்கப்புறம் தக்காளி போடுங்க. பொடி பொடியாக தக்காளி அறுத்து வச்சுருக்கிறீங்க, அடுத்து தக்காளி போடுங்க. தக்காளி போட்டுட்டு லைட்டாக தக்காளி போட்டுட்டு அடுத்தது மஞ்சத்தூள் போடுங்க. மஞ்சத்தூள் வந்து லைட்டாக போடுங்க. ஏன்னா சூப்புக்கு வந்து சளிக்கு வந்து மஞ்சத்தூள் நல்லா கேட்கும். அதனால் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுட்டு தக்காளி போட்டுட்டு அடுப்பை ஸ்லோ பண்ணிக்கோங்க. லைட்டாக அதிலே வணக்குங்க. முடிஞ்சளவுக்கு அதிலே வணக்குங்க, அது நல்லாயிருக்கும். சிம்மிலே வச்சு செஞ்சால் எப்படி சொல்கிறது, ஹை ஃப்ளேமை வச்சு கருகி போகிறதோட சிம்மில் வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா ஆயில் வந்து நம்ம ரொம்ப ரொம்ப கம்மியாக ஊற்றிருக்கிறதுனால நீங்கள் இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும். இந்த சளி வந்து எப்படி சொல்கிறது, நெஞ்சு சளி இந்த மாதிரி பிடிச்சிருக்கிறதெல்லாம் இது வந்து வாரத்துக்கு 2 டைம் இல்லை ஒரு டைம் இப்படி செஞ்சு கொடுத்தாவே நிஜமாலுமே க்யூர் ஆகும். ஏன்னா தம்பிக்கு நான் செஞ்சு கொடுத்துட்ருக்குறேன். தம்பி குடிக்க குடிக்க பார்த்து அப்புறம் கடையில் வாங்கி சூப் கொடுக்கறத இதையே நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இதுவே தம்பி குடிப்பான். இதுவே வந்து புரட்டாசி போகிறதுனால சரி நான்வெஜ் செய்ய முடியாதவங்களால சரி இந்த மாதிரி சூப்பு நம்ம செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்புறம் இது செய்ய ஆரம்பித்தேன். இதுவுமே நல்லா சளிக்கு ஓரளவுக்கு நல்லா கேட்குது. ஏன்னா நானும் குடிக்கிறேன், பிள்ளைங்களும் குடிக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்ரு சூப் வரும் கண்டிப்பாக. நான் செய்கிற அளவு பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்ரு சூப் வரும். அரை லிட்ரு சூப்புக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் நான் போட்டிருக்கிறேன் கரெக்டாக. கீரையை வந்து தண்ணியில் நல்லா கழுவிக்கங்க. ஏன்னா அதில் பூச்சி குட்டி குட்டியாக பூச்சி ஏதாச்சும் இருக்கும். அந்த வெள்ளைப்பூச்சி மாதிரி சொல்லுவாங்க, அந்த வெள்ளைப்பூச்சி மாதிரி இருக்கும். அதனால் கீரையை நல்லா கழுவிக்கங்க.
நல்லா இது தக்காளி இதெல்லாம் வணங்கினதுக்கப்புறம் பெப்பர் போட்டுக்கோங்க. லைட்டாக லைட்டாக பெப்பர் போட்டுட்டு தண்ணி பார்த்திங்கன்னா நான் அரை லிட்ரு சொம்பு தண்ணி தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அரை லிட்ரு முக்கால் லிட்ரு சொம்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அது வந்து அரை லிட்டராக ஆகிற வரைக்கும் சுண்டணும். கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றிட்டு தண்ணி ஊற்றிருக்கிறீங்க பார்த்தீங்களா, அது கொஞ்சமாச்சும் குறையணும். தண்ணி வந்து நல்லா சுண்டணும். பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா சூப் வந்து தண்ணி மாதிரி தான் இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் இப்படி செஞ்சு பாருங்கள். தண்ணி எந்த அளவுக்கு சுண்டுதோ அந்த அளவுக்கு சூப்பு நிஜமாலுமே சொல்கிறேன் சூப்பராக இருக்கும். அந்த கரெக்டாக நம்மளுக்கே தெரியும், அதை குடிக்கும்போது தொண்டை வந்து எப்படி இருக்குது, ஒரு மாதிரி நல்லா இதாக இருக்கும். அதனால் தண்ணி ஊற்றிட்டு உடனே அடுப்பை அதிகமாக வச்சுட்டு மூடி போட்டுருங்க. மூடி போட்டு தண்ணி நல்லா கொதிக்கணும். எந்த அளவுக்கு தண்ணி நல்லா கொதித்து சுண்டி வருதோ அது வந்து சூப் அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த கிராம்பு சோம்பு இதெல்லாம் போட்டோம் பார்த்தீங்களா, அது டேஸ்ட் நல்லாவே இதுக்கு தெரியும். அப்புறம் கீரையை நல்லா தண்ணியிலேருந்து புழிஞ்சி அப்புறம் கீரையை போடுங்க. கீரை போட்டுமே அதிகம் வேகக்கூடாது. கீரையுமே ஒரு 5 நிமிஷம் இல்லை ஒரு 10 நிமிஷம் கீரை போட்டு ஒரு 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சு நல்லா ஒரு கொஞ்ச நேரம் சுண்டுட்டோம். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணி ஒரு 5 நிமிஷம் கழித்து சூடு சூப்பராக இருக்கும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டுக்கு நான் மறக்காமல் சூப்பு செஞ்சுட்டு சூப் எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டுக்கு கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். பாருங்கள், என் தம்பி குடிக்கிறான். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. பாய்.